தமிழக மக்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழும் மாவீரன் தமிழக அரசியலின் ஆண்மகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பி தங்கைகளே இந்த தர்மபுரியின் வெற்றியை தர்ம தர்மத்தின் வெற்றியாக அண்ணனிடம் ஒப்படைத்தே தீருவோம் என்று ஓயாது உழைத்து கொண்டிருக்கும் களப்பணியாளர்களே இந்த கூட்டத்தை மிகச் சிறப்பான முறையில் ஏற்படுத்திய எனது அண்ணன் சிவா அவர்களே பாதுகாப்பை நன்றி கொண்டிருக்கும் காவல்துறையினர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம் மற்றும் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் எனது அன்பான வணக்கம் மூத்த தமிழ்மொழி குணர்வின் மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் பரந்துலகை அளந்தவர் இந்திய நாவலன் தேயத்தி இறைமையர் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் எனினும் என்ன இன்று இவர்கள் அடிமைகள் வான்முகில் மலையடை வாழ்க்கை தொடங்கியவர் வளந்தறு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் மருதம் நெய்தலை வகுத்தவர் பொருளையும் கழனியும் கண்டவர் கடந்த சென்றவர் ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள் எனினும் என்ன இன்று இவர்கள் திராவிட அடிமைகள் ஆம் இப்படிப்பட்ட பெருமை தான் இன்று திராவிடர்களால் கொண்டிருக்கிறது தந்த கொடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு தன் சொந்தங்களை தொட்டவனை திருப்பி அடித்தவன்தான் உயிர் தன் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அப்படிப்பட்ட ஒரு இனக்கூட்டத்தை சேர்ந்த நாம் இன்று திராவிடர்களின் அடிமையாக கிடைக்கிறோம் காரணம் என்ன நுட்பமாக அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் அடிமைப்பட்டு கிடக்கும் போது கூட இந்த அளவுக்கு நம்ம இன்று திராவிடர்களிடத்தில் சீரழிந்து கொண்டிருக்கிறோம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனா அது நமக்கே தெரியறதில்லை நாம் தமிழ்நாட்டில் பிறந்தோம் தமிழ் மொழி பேசுகிறோம் நாம் தமிழர்கள் திராவிடர்கள் என்றால் அர்த்தம் என்ன இதோ இடதுபுறத்திலே அந்த கட்சியினை சேர்ந்த சொந்தங்கள் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நான் வாய்ப்பு கொடுக்கிறேன் திராவிடர்கள் என்றால் என்ன என்று ஒரு வரியில் சொல்லி முடித்தால் இப்பொழுதே இந்த மேடையை விட்டு இறங்கிவிட்டு அவர்கள் சேர்ந்து விடுகிறேன் வாய்ப்பு இல்லை ஆமா என திராவிடர்கள் யாரு அவங்களுக்கே தெரியாது ஆண்டுகளாக கட்சி நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய பெருமை மிகு தலைவர் ஸ்டாலின் அவர்களின் பிள்ளை பட்டத்து இளவரசரிடம் போய் கேட்கிறாங்க திராவிடம்னா என்ன ஐயா நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்களே சொல்லுங்கன்னு நான் இப்பதாங்க படிச்சிட்டு இருக்கேன் எனக்கு தெரியல அப்படின்ட்டாரு இதை விட கேவலம் ஏதாவது இருக்கிறதா அவருக்கே திராவிடம்னா என்னன்னு தெரியல ஆனால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்தி அவங்களை அரிய பார்த்துக்கிட்டு இருக்கோம் தமிழர்களுக்கு தேவை தமிழர் ஆள வேண்டிய கட்சி தமிழ் தேசியத்தை முன்வைக்க கூடிய கட்சி தான் தமிழ் தேசியம்னா என்ன நான் சொல்லட்டா நான் இருக்கிற கட்சியில நான் சொல்றேன் தமிழர்கள் நிலமும் வளமும் சார்ந்த கனிம வளங்களை காட்டு வளங்களை பாதுகாத்து தமிழர் வரலாறையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க கூடிய அரசியல் தமிழ் மக்களை பற்றி சிந்தித்து தமிழர் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய அரசியல் தான் தமிழ் தேச அரசியல் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான அரசியல் அதை முன்வைக்க கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி நிறைய பேர் கேக்குறாங்க படிச்சு இருக்கிறீங்களேமா வயது இருக்கேமா ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியில சேர்ந்துருக்கீங்கன்னு நான் என்ன கேக்குறேன் கேள்வியே தப்பு கேள்வியே தப்பு திராவிடர்களிடத்தில் போய் கேளுங்க இடத்தில் போய் கேளுங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐநாக்களிடம் போய் கேளுங்க தமிழரா இருந்துகிட்டு ஏம்பா உன் மண்ணுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாத திராவிடர் கட்சியில போய் இருநூறு ரூபாய் வாங்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க நாம் தமிழர் கட்சியில தான தமிழர்கள் இருக்காங்க தமிழர்களா இருந்துட்டு திராவிட கட்சியில் இருக்கீங்களே ஏன் நாம் தமிழர் கட்சியில் ஒரு கேள்வியை ஒரு இடத்திலையும் பாக்குறேன் வாக்கு சேகரிக்கும் லட்சணம் எப்படி இருக்கு தெரியுமா வெறும் சின்னத்தை வைத்து மட்டுமே வாக்கு கேட்கிறார்கள் உதயசூரியன் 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 ரெட்டைல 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 கேவலமாக இருக்கு இவங்களிடம் அரசியல் செய்யறது கேவலமாக இருக்கு என் அண்ணனை சொல்வது போல பிறந்து தொலைச்சிட்ட ஒரு பாவம் என்ன பண்ணி தொலைறது ஒன்று அவங்களோட நம்ம பிறந்தது பாவம் இல்லை நம்மளோட அவங்க பிறந்து தொலைச்சது ஒரு பாவம்ன்ற மாதிரி இவங்க மத்தியில் அரசியல் பண்ண வந்த பார்த்தீங்களா எங்களை செருபால் அடிக்கணும் போல இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கூட்டத்தோட எங்களை அரசியல் பண்ண விட்டால் எல்லாம் எங்களையும் மற்ற கட்சிகளை போல பார்க்குறாங்க ஆனா கிடையாது அவர்களோட தொடர்பு படுத்தி பேசுவதே ஒரு அறிவுறுப்பாக பாக்கிறோம் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கும் கட்சிகளோடும் எங்களை தொடர்பு படுத்தாதீர்கள் அது எங்களுக்கு கேவலம் ஒரு மாற்று அரசியல் புரட்சியாக உங்கள் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறோம் அவர்களுடைய தலைவர்கள்லாம் யாருன்னு பாருங்க நான் பேர் சொல்ல விரும்பல ஆனா எங்களின் தலைவர்களை பாருங்கள் இங்கே வன காவலன் அங்கே என் இன காவலன் இதை வைத்து தெம்பு திராணி இருக்குமா முதல்ல உங்க கட்சி கூட்டங்கள்ல இவங்க முகங்களையாவது உங்களால காட்ட முடியுமா இல்ல இவன் என் தலைவன்ற பெயரை உச்சரிக்க முடியுமா உங்களால திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னத்த சொல்லணும்னு தெரியல பதினைந்து நாட்களாக கத்திக்கொண்டிருக்கிறேன் தொடர்ந்து கத்திக்கொண்டிருக்கிறேன் என்னுடைய குரலும் இது இல்லை என்னோட உருவமும் இது இல்லை மொத்தமா மாறி போய் வந்து நின்று இருக்கேன் ஏதாவது ஒரு நாள் என் மக்கள் எங்களை புரிந்து கொள்ள மாட்டார்களா என்று காலையில ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் வரைக்கும் கத்திக்கிட்டு இருக்கோம் ஒரு நாளைக்கு இருபது இடத்துல நின்று பேசுறோம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறோம் தமிழ் தேசிய அரசியல்னா என்ன அதனால வரக்கூடிய நன்மைகள் திராவிடர்கள்னா யாரு அவர்களால் வரக்கூடிய தீமைகள் ஒன்றிய கட்சிகளால் வரக்கூடிய தீமைகள்னா எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் ஆனாலும் என் மக்கள் எப்போ புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியலமா எங்களை பார்த்தாலே ஒரு ஏளன பார்வை தான் இருக்கு உங்ககிட்ட அது எப்படி ஒரு தடவை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல அவங்கள தூக்கி வீசுறீங்களா இல்லையா அவங்க பண்ற அராஜகங்களை பார்த்துட்டு தூக்கி வீசுறீங்க ஆனா அதற்கு மாற்றாக இன்னொரு திராவிட கழகத்தையே ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க திராவிட முன்னேற்றக் கழகம் போனா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் போனா திரும்பவும் திராவிட முன்னேற்றக் கழகம் இது ரெண்டுமே தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அடுத்து திரும்பவும் ஆட்சிக்கு வந்து சரித்திரமே இல்லை வரலாறும் இல்லை தமிழ்நாட்டில் அப்ப இதுல மட்டும் தெளிவா இருக்க நீங்க ரெண்டத்தையும் தூக்கி வீசிட்டு ஒரு மாற்றத்திற்கான கட்சி நாம் தமிழக கட்சி ஏன் தேர்ந்தெடுக்க கூடாது ஆம் இம்முறை இது நடக்கும் ஒரு தீமைக்கு மாற்று இன்னொரு தீமை அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்று இன்னொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று சென்ட்ஜான் கோட்டையில் அமைய போவது என்னுடைய சீமான் தான் அதற்கான தேர்தல் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் தமிழகம் கச்சத்தீவை இழந்ததற்கு காரணம் திமுக காவேரி நதிநீர் பிரச்சனைக்கு காரணம் திமுக இலவச அரசியல் திமுக ஆவாச அரசியல் திமுக கொடிய பாஜக தமிழகத்தில் வேறுபரப்பியதற்கு காரணம் திமுக ஊழலின் ஊற்றுக்கண் திமுக மொத்தத்தில் ஈழத்தில் செத்து விழுந்த போது டெல்லி சென்று பதவி பிச்சைக்காக கையேந்தியது திமுக இப்படிப்பட்ட திமுகவை தான் நீங்கள் ஆட்சி ஆட்சி அரியணையில் அமர்த்தி அழகு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தூக்கி வீசுங்க ஒரு தடவை தூக்கி வீசிதான் பாருங்க இந்த மனுஷன் மட்டும் இருந்திருந்தா இந்த வன காவலர் என்னுடைய அண்ணன் வீரப்பனார் இருந்திருந்தா இந்நேரம் கர்நாடகாவில் ஒரு அறிக்கை வந்திருக்குமா தமிழகத்திற்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னு ஒரு அறிக்கை வந்திருக்குமான்னு சிந்திச்சு பாருங்க அந்த மனுஷன் இல்லாததால வந்த நிலைமை இது சுத்தமா தர்மபுரி வறண்டு போய் கிடக்குது வறட்சி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் காரணம் என்ன என்னுடைய அண்ணன் சேர்ந்தமிழன் சீமானால தான் இதை மீட்டு கொண்டு வர முடியும் வழி சொல்லட்டா உதயநிதி என்ன மாதிரி நாங்கள் சொல்ல மாட்டோம் எங்களுக்கு எல்லாமே தெரியும் சூடு சோரன் இருந்தா எப்படி கொண்டு வர்றதுன்னு எங்களுக்கு தெரியும்னு ஒற்றை வார்த்தையில முடிச்சுட்டு போக மாட்டேன் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் இருந்துதான் கர்நாடகாவிற்கு முழுவதுமாக மின்சாரம் செல்லுகிறது நம்ம தான் அவனுக்கு மின்சாரம் ஒரு நாள் ரெண்டு ரெண்டு நாள் நிற்பாட்டினா தானா வீடு வந்து சேரும் காவேரி நீர் அதை துப்பு ஆனா என்ன பண்றாங்க ஒரு சொட்டு தண்ணி தரமாட்ட போடான்னு சொன்னவனுக்கு பத்து சீட்டு கொடுத்து ஆட்சி அமர்த்ததுக்கும் அழகு பாக்குறதுக்கும் உங்களோட கூட்டணி சேர்த்து வந்து வாக்கு கேக்குறாங்க ஆனா இது நமக்கு தெரியாம நம்மளும் வாக்கு கொடுக்க துணிரும் எப்படி காசு வாங்கிட்டு கடைசி நேரத்தில் காசு வாங்கிட்டு யார் என்ன தண்ணி காரணம் தெரியாம காங்கிரஸ் கட்சி தான் அவங்களோட கூட்டணியில் வாக்கு செலுத்த செலுத்தும் சரி திராவிடத்தின் அழகுதான் இது அடுத்து இது யாருடைய கோட்டையோ என்று நான் வருவதற்கு முன்னால் சொன்னார்கள் ஆனால் தேர்தல் பரப்புரை இன்னும் ஓரிரு நாட்கள் மட்டுமே உள்ளது இங்கேயே தெரிஞ்சு போச்சு இது யாருடைய கோட்டையும் அல்ல நாம் தமிழர் கோட்டை தான் இது அதை இந்த தேர்தல் வெற்றி உங்களுக்கு காட்டும் நான் தெரியாம தான் உன்னை கேட்கறேன் தெரியாம தான் கேட்குறேன் நானும் அன்புமணி அண்ணனுடைய ரசிகை தான் நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய மதிக்கக்கூடிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களிடம் நான் என்ன கேட்குறேன் அவர்களுடைய மருமகள் என்னுடைய அண்ணனுடைய மனைவி அக்கா சொல்றாங்க நான் தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றால் என்னுடைய வெற்றியை பாரத பிரதமர் ஐயா மோடியின் காலடியில் சமர்ப்பிப்பேன்னு சொல்றாங்க என்னங்க கொடுமை இது என்ன கொடுமை இவ்வளவு கேவலப்பட்டு போயிட்டோமா நம்ம நீங்க மாம்பழத்தை கொண்டு போய் மோடி ஐயா காலில் வச்சா நசிக்கிருவாங்க நசிக்கிருவாரு நீங்க என்ன பண்ண போறீங்க வெற்றியை வச்சு நான் சொல்கிறேன் நீங்கள் அபிநயாவை தேர்ந்தெடுத்து தர்மபுரி பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக வெற்றி பெற செய்தால் என்னுடைய மேதகுவே பெயரை உச்சரிப்பேன் அவனுக்கான வெற்றியை நான் அவனுக்கு சமர்ப்பிப்பேன் நீங்கள் அபிநயாவை தேர்ந்தெடுத்தால் என்னுடைய இன காவலன் வீரப்பனாரின் வெற்றி அது அவன் வீர வீரப்பனாக இருந்து வனத்திற்காக போராடினான் நாங்கள் சீமானாக இருந்து இனத்திற்காக போராடுகிறோம் அதனால் அந்த வெற்றியை அவனிடம் ஒப்படைப்பேன் பாராளுமன்றம் சென்று இவர்களின் இரு பெயர்களை உச்சரித்து விட்டுதான் என்னுடைய இப்படி சொல்ல தெம்பும் திராணியும் இருக்கணும் அப்படிப்பட்ட தலைவர்களை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோம் நிஜமா வருத்தமா இருக்கு இது நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க மற்ற கட்சிகள் சொல்லுது ஒன்பிச்ச கட்சி நான்கு வரைக்கும் குரங்குகளை போல் கட்சி தாவிக் கொண்டிருக்கிறார்கள் பறவைகளை பச்சோந்திகளை போல தாவிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு இருக்காங்க நான் சொல்லல இத கட்சிக்காரங்களும் சொல்றாங்க அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை சொல்கிறார்கள் காரணம் என்ன சிந்திச்சு பாருங்க ஐயாவால முடியாதது என்ன இருக்கு முதல் தேர்தலில் எண்பத்தி ஒன்பதுல போட்டியிட்ட போது வெறும் ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் வாங்கினார் ஆறு சதவீதம் மக்களாக நீங்கள் நம்பிக்கையாக அவர்களுக்கு செலுத்திய வாக்கின் சதவீதம் ஆறு அப்படிப்பட்ட வெற்றி பெற்றவர் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் ஐந்து ஒரு சதவீதம் கம்மி அவர் கூட்டணி வைத்த கட்சிகளை எண்ணி மாளாது ஆனால் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட முதல் தேர்தலில் நீங்கள் எங்களுக்கு செலுத்திய வாக்கு சதவீதம் ஒன்று வரைக்கும் நாலாம் தேதி தெரியும் அது இருபதாம் ஆறுதா முப்பதாம் பாருதான் பாருங்க ஏ எங்களால முடியுது இல்ல எங்களால முடியுதுல ஏன் உங்களால முடியல பேசுனா மட்டும் ஏன் கோவப்படுறீங்க சமூக வலைதளங்கள்ல திட்டுறது நீ ஏரியா பக்கம் வா பாத்துக்கலாம் ஒரு பெண்ணனும் கூட பார்க்காம ஒரு ஆபாசமான வார்த்தைகள்ல திட்டுறீங்களே நான் கேக்குறேன் உங்க அக்காவை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க நானும் கேள்வி கேக்குறேன் அவங்களும் கேள்வி கேட்கட்டும் நாங்க என்னென்ன பண்ணோம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க என்னென்ன பண்ணிருக்கோன்றத நான் எடுத்து சொல்றேன் உங்களுடைய அக்காவை எடுத்து சொல்ல சொல்லுங்க தர்கம் செஞ்சு வென்றுடுவோம் யாருக்கு மக்கள் வாக்கு செலுத்துறானோ செலுத்துட்டோம் எதுக்கு இருநூறு ரூபாய் வாங்கிட்டு கத்துறது நான் பேசிய முதல் மேடையிலேயே படுத்து விட்ட பாமக என்ற ஒற்றை வார்த்தைக்காக எண்ணி சொல்லி மாளாது அவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளை சமூக வலைதளங்களில் பயன்படுத்தினீர்கள் அது நடந்தது போன வருடம் நவம்பர் மாதம் அதை பார்த்துட்டு தான் நான் இந்த ஊர்ல வந்து நான் நின்ன வேட்பாளரா அது தெரியுமா உங்களுக்கு அது தெரியுமா எங்களுடைய கட்சியின் வெற்றி ஜூன் நாலுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல பதிவாச்சு அத நான் இப்ப பதிவு பண்றேன் என்னுடைய அண்ணன் ஒரு மாதத்திற்கு முன்னாடியே தேர்தல் தேதி அறிவிக்கும் முன்னரே ஒரு மாதத்திற்கு முன்னரே என்னை வேட்பாளராக தர்மபுரிக்கு அறிவித்து விட்டார் வேட்புமனு தாக்கல் தேதிக்கு இரண்டு நாட்களோ அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறிவிக்கிறாங்க மதிப்புக்குரிய அரசாங்கம் என்பவரை வேட்பாளராக அறிவிக்கிறாங்க ஆனால் என்ன நடக்குது நாலு நாளுக்கு அப்புறம் வேட்பாளரை மாத்துறாங்க ஏன் தெரியுமா எங்களுடைய வாக்கு சேகரிப்ப அந்த மாதிரி எங்களுடைய பேச்சு அந்த மாதிரி தெம்பும் திராணியும் இருந்தால் அதே வேட்பாளர் போட்டு நிற்க வேண்டியதானே தானே எங்கே பயம் அந்த இடத்துல நீங்கள் தோற்று போயிட்டிங்களே எங்கக்கிட்ட எ எங்கக்கிட்ட தோற்று போயிட்டிங்க நீங்கள் முடிஞ்சது கதை என்ன கோட்டை யாரு கோட்டை பாத்துர்லாம் ஜூன் நாலாம் தேதி பாருங்க யாரு கோட்டையா தர்மபுரி மாறுதுன்றத பாருங்க கூட்டி வச்ச கூட்டத்துல தாங்க நாங்களே போய் பேசிட்டு வரோம் மக்களும் கேக்குறாங்களே எங்க கிட்ட காசு இல்ல காசு கொடுத்து கூட்டுறதுக்கு கூட்டமும் இல்லை அதனால நீங்க கூட்டி வைக்கிற கூட்டத்துல தான் நாங்க போய் நின்று பேசிட்டு வரோம் இது வரைக்கும் பெண்ணாகரத்தில் பதிவு பண்ணியிருக்கோம் மேட்டூர்லையும் பதிவு பண்ணியிருக்கோம் தருமபுரியிலையும் ரெண்டு மூன்று இடங்கள்ல நடந்துருச்சு அம்மாவே கொண்டுட்டு அவங்களே ஆட்சியில் இருக்காங்கப்பா அவங்கள பத்தி என்னன்னு கேளுங்க அம்மா இல்லை இன்னமும் அம்மா இருக்காங்க ரெட்டையில இருக்கேன்னு நீங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க நான் ஒரு விஷயம் நான் திராவிட கழகத்தை பத்தி பேசுறேன் பாஜக பத்தி பேசுறேன் பாட்டாளி மக்கள் கட்சி பத்தி பேசுறேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி ஏன் பேசலன்னா அந்த கட்சி எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல எப்படி இல்லாத கட்சியை பத்தி பேசுறது அங்க யார் தலைவர் யார் பொது செயலாளர் இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு நாளைக்கு எங்க போறாரு கட்சியே இருக்குமா இல்லையான்னு தெரியல அதுக்கு மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க அவங்களை எடுத்து நான் எதுக்கு பேசணும் நேரம் இல்லை அதனால நான் பேசலை

நிறைவேற்றுவேன் நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன் என்னை வேட்பாளராக மாற்றினால் இதற்கான குரல் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க நான் என்ன கேட்குறேன் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதி நாற்பது தொகுதி நாற்பது தொகுதியில் வெறும் பத்து தொகுதி வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படிக்கா குரல் கொடுப்பீங்க நீங்கள் எப்படிக்கா செய்து முடிப்பீங்க தெம்பும் திராணியும் இருந்தா என்னுடைய அண்ணன் செந்தமணன் சீமான் அரசியலின் ஆண் மகன் அவரை போல பத்து தொகுதி இல்லாத நாற்பது தொகுதிகளையும் போட்டியிடணும் நாற்பதுல இருபது பெண்கள் இருபது ஆண்கள் சரிசமமான வாய்ப்பு கொடுக்கணும் ஒரு எளிய பிள்ளைக்கு ஒரு படித்த பிள்ளைக்கு நேத்து வரைக்கும் எங்க இருந்தேனே தெரியாது தமிழ்நாட்டுல என்னைய கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்காருன்னா இதுதான் சமத்துவம் வெறும் வார்த்தைகளால பேச மாட்டோம் செயல்படுத்தி காட்டிக்கிட்டு இருக்கோம் ஒரு மேரத்தான் ஓடிக்கிட்டு இருக்கோம்ல நின்னுகிட்டு எங்களுக்கு சவால் விட்டீங்கன்னா எங்களுக்கு கோபம் வருமா வராதா நான் இப்பயும் என்ன சொல்றேன் எனக்கு மரியாதை இருக்கு நானும் ஒரு காலத்துல அந்த கட்சியில இருந்த பெண் தான் அவருடைய ரசிகர் தான் ரசிகை தான் அன்புமணி அண்ணாவுடைய ரசிகை தான் இப்ப இங்க வந்து நிக்கிறதுக்கு காரணம் காலத்தின் கட்டாயம் அவங்களுடைய கூட்டணி கொள்கைகள் மாற்றங்கள் என்னை மாற்றிவிட்டது மாற்றம் முன்னேற்றம் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் என்பதை புரிந்து கொண்டதால் தான் நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன் தான் நிறைய பேர்களுடைய மனநிலையும் அங்க அதனால என் தமிழ் சொந்தங்களே ஒரு வாய்ப்பு கொடுங்க ஒரு வாய்ப்பு தானே கேட்கிறோம் அக்கா அன்புமணி சௌமியா வென்றால் அது அவருக்கான வெற்றி அன்புமணி ராமதாஸ் ஐயாக்கான வெற்றி மோடிக்கான வெற்றி ஐயா ஆமணி வென்றால் அது திமுகவிற்கான வெற்றி அவருக்கான வெற்றி அதிமுக வேட்பாளர் வென்றால் அது அவருக்கான வெற்றி ஆனால் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளை நான் வென்றால் அது உங்கள் வீட்டு பெண்களுக்கான வெற்றி தமிழ் இனத்திற்கான வெற்றி வருகின்ற ஜூன் நான்காம் தேதி

வித்தியாசத்தில் வென்றால் பல சீமாள்கள் பாராளுமன்றத்திற்குள் செல்கிறார்கள் என்று பொருள் எனவே இந்த தர்மத்தின் வெற்றியாக தர்மபுரியின் வெற்றியை இந்த மகளுக்கு தமிழ் மகளுக்கு உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் மை சின்னத்தில் வாக்களித்து அந்த வெற்றியை எங்களிடம் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் புரட்சி எப்பொழுதும் வெல்லும் தர்மபுரியின் தேர்தல் வெற்றி அதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான் எம் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகும் இலக்கை வென்றாவும் நாம் தமிழர் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய எண் வரிசை எண் வாக்கு பெட்டியில் நான்காவது இருக்கும் நான்காவது இடத்தில் இருக்கும் முதல் பெட்டியில் நான்காவது வரிசையில் இருக்கும் ஒளி வாங்கி எனப்படும் நன்றி